வணக்கம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். கங்கை நதி பூமிக்கு கொண்டு வரப்படாத நிலையிலேயே காலமாகிய சகர மன்னனின் பேரன் அம்சுமான் பட்டத்துக்கு வந்தும் கூட தன்னுடைய மகன் திலீபனிடம் ராஜ்யத்தை ஒப்படைத்துவிட்டு கடும் தவத்தை மேற்கொண்டார். ஆனால் கங்கை நதியை கீழே கொண்டு வர முடியவில்லை. அதன் பின்னர் அவருடைய மகன் திலீபன் எவ்வளவோ முயற்சித்தும் கடும் விரதங்களை மேற்கொண்டும் கங்கை நதியை பூமிக்கு கொண்டு வர முடியாமல் காலம் சென்றார். அவருக்கு பின் பட்டம் எய்திய பகிரதன் மகப்பேறு இல்லாத காரணத்தினால் ராஜ்ய பாரத்தை மந்திரிகளிடத்தில் ஒப்படைத்துவிட்டு ஐந்து திக்குகளுக்கு இடையே நின்று கடும் தவத்தை செய்யத் தொடங்கினார். அவருடைய தவத்தின் வலிமையை கண்டு பிரம்மதேவர் மகிழ்ச்சி அடைந்து அவரை பார்த்து, உன்னுடைய தவத்தினால் நான் பெரும் சந்தோஷம் அடைந்தேன். உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேள் என்று கூறினார். சகர மன்னனுடைய மகன்கள் 60,000 பேருக்கும் தர்ப்பண நீரை நான் செலுத்த வேண்டும். அவர்களுடைய சாம்பல் கங்கை நீரினால் நனைக்கப்பட வேண்டும். எனக்கும் மக்கட்பேறை அளித்து எங்கள் சன்னதி வளர்வதற்கு நீங்கள் அருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பிரம்மதேவர் கடுமையான தவம் புரிந்தவரே, பகிரதா, இக்ஷ்வாகு வம்சம் விருத்தி அடையும் வகையில் உனக்கு மக்கட்பேறு உண்டாகட்டும். கங்கை இமாவானுக்கு பிறந்தவள். அவளை தாங்குவது என்றால் அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. அவள் பூமிக்கு வந்தால் தாங்கக்கூடிய சக்தி யாருக்கும் கிடையாது. சிவபிரானை தவிர அந்த காரியத்தை செய்யக்கூடியவர் எவரும் இல்லை. அப்படி சிவபெருமானால் தாங்கப்படாமல் கங்கை பூமியை அடைந்தால் பூமாதேவியினால் அதை தாங்க முடியாது. ஆகையால் கங்கையை தாங்க சிவனுடைய சம்மதத்தை நீ பெற்றாக வேண்டும். அப்படி பெற்றால் கங்கையை நீ பூமிக்கு கொண்டு வந்து விடலாம். உனக்கு மங்களம் உண்டாகட்டும் என்று ஆசிர்வதித்தார். இதையடுத்து பகீரதன் பரமசிவனை மனதால நினைத்து கடும் தவம் புரிந்தார். உள்ளம் குளிர்ந்த சிவபிரான் அவர் முன் தோன்றி, உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிறேன். மலைகளின் அரசனாகிய ஹிமாவானின் மகள் கங்கை பூமிக்கு வரும்போது அவளை நான் என் தலையில் தாங்குகிறேன். கவலையை விடு என்று வரமளித்தார். பிரம்மன் ஏற்கனவே கூறியதற்கிணங்க தாங்க முடியாத வேகத்துடன் கங்கை பிரவாகமாக ஆகாசத்திலிருந்து பூமிக்கு இறங்கினாள். தன்னை தாங்குவதற்காக தயாராக நின்ற சிவனையும் அடித்து கொண்டு போகும் வேகத்துடன் வீழ்வது என்ற எண்ணத்தோடு கங்கை பாய்ந்து வந்த போது பரமசிவன் அவளுடைய இருமாப்பை அடக்க நினைத்தார். கங்கை அவருடைய தலையில் வீழ்ந்தாள். ஆனால் அதன் பின்னர் அவள் எவ்வளவோ முயற்சித்தும் அவருடைய ஜடை முடியிலிருந்து தப்பி கீழே இறங்க அவளால் இயலவில்லை. இப்படி கங்கை நதி சிக்குண்டதைக் கண்ட பகீரதன் மேலும் தவம் புரிந்தார். மீண்டும் அவருக்கு அருள விரும்பிய சிவபிரான் தன் முடியிலிருந்து கங்கையை விடுவித்து பிரம்மனால் சிருஷ்டி செய்யப்பட்ட பிந்து சரஸ் என்னும் நீர்நிலையில் விட்டார். அப்போது கங்கை நதியில் 7 நீரோட்டங்கள் உண்டாயின. அவற்றில் 3 கிழக்கு திசையை நோக்கி சென்றன.
மேலும் மூன்று மேற்கு திக்கை நோக்கி பாய்ந்தன. ஏழாவதான நீரோட்டம் பகீரத மன்னனை பின்தொடர்ந்து சென்றது. இந்த அற்புத காட்சியை காண தேவர்களும் ரிஷிகளும் கந்தர்வர்களும் யட்சர்களும் கூடினார்கள். இப்படி தேவகணங்களால் சூழப்பட்ட வானம் ஆயிரக்கணக்கான சூரியன்களை உடைய பிரதேசமாக பிரகாசித்தது. பரமசிவனின் தலையில் விழுந்து அங்கிருந்து பூமியில் பாய்ந்ததால் கங்கை நீர் பாவங்களை போக்க வல்ல புனித தன்மை உடையதாக ஆயிற்று. சில சாபங்களின் காரணமாக சொர்க்கலோகத்திலிருந்து பூமியை அடைந்திருந்த பலர் அப்பொழுது அந்த நதியில் நீராடி பாவங்களை நீக்கியவர்களாகி நல்ல உலகங்களை அடைந்தார்கள். உலகமே கங்கை நீரால் புனிதமடைந்தது. பகீரதன் முன் செல்ல அவரை பின்தொடர்ந்து கங்கை செல்ல தேவர்களும் ராட்சசர்களும் கின்னரர்களும் கந்தர்வர்களும் ரிஷிகளும் அப்சரஸ்களும் அதை தொடர்ந்து சென்றார்கள். போகிற வழியில் கங்கை நதி ஹஜ்னு என்ற பெயருடைய ஒரு பெரும் முனிவருடைய யாக பூமியை அழித்து விட்டது. இதை கண்டு கோபமுற்ற ஹஜ்னு முனிவர் தன்னுடைய மாபெரும் யோக சக்தியின் மூலமாக அந்த கங்கை நதி நீரையே அப்படியே குடித்து விட்டார். தேவர்களும் ரிஷிகளும் இதை கண்டு திகைத்தனர். பின்னர் அவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க கோபம் தணிந்தவராக அஜ்னு மகரிஷி கங்கை நீரை மீண்டும் வெளியே விட்டார். அதிலிருந்து கங்கை ஹஜ்னு மகரிஷிக்கு மகள் முறை ஆவாள் என்று தேவர்களும் முனிவர்களும் வாழ்த்த அதன் காரணமாக கங்கைக்கு ஜான்ஹவி என்ற பெயரும் உண்டாயிற்று. மீண்டும் கங்கை பகீரதனை பின்தொடர்ந்து சென்று பாதாள லோகத்தை அடைய அங்கே சாம்பலாகி கிடந்த சகரின் மகன்கள் மீது அவள் பாய்ந்தாள். அதன் காரணமாக அவர்கள் சொர்க்கலோகத்தை அடைந்தார்கள். பிரம்மதேவர் இந்த மாபெரும் சாதனையை புரிந்த பகீரத மன்னனை பார்த்து, மனிதர்களில் சிறந்தவரே, உன்னுடைய சாதனையின் காரணமாக ஸ்கரனின் மக்கள் 60,000 பேரும் நல்லுலகை எய்தினார்கள். உன்னால் பூமிக்கு கொண்டு வரப்பட்ட கங்கை உனக்கு மகள் ஆகிறாள். ஆகையால் அவள் பெயர் பாகிரதி என்று விளங்குவதாக. தேவலோகத்தில் பாய்ந்து கொண்டிருந்த கங்கை உன் முயற்சியின் காரணமாக பூ உலகிலும் பாதாள உலகிலும் பாய்கிறாள். இப்படி மூன்று வழியாக பாய்வதால் திரிபதகை என்று அவள் போற்றப்படுவாள். உன் முன்னோர்களால் செய்ய முடியாத காரியத்தை நீ செய்து முடித்தாய். இதனால் உன் புகழ் பூமியில் என்றும் அழியாமல் இருக்கும் என்று ஆசிர்வதித்தார். பகீரதன் சாத்திர விதிமுறைகளின்படி சகரகுமாரர்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்தார். இப்படி கங்கையின் வரலாற்றை கூறிய விஸ்வாமித்ரர், ராமா, இந்த வரலாற்றை கேட்பவர்கள் பெரும் புண்ணியம் எய்துவார்கள். ஆயுள், புகழ், செல்வம், மக்கட்பேறு எல்லாவற்றையும் அளிக்க வல்லது இந்த வரலாறு. இந்த வரலாற்றை சிரத்தையுடன் கேட்பவர் தன்னுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறியவனாகிறார் என்று சொல்ல, அவர் கூறிய வரலாற்றை பற்றி தாங்கள் வியப்பை பரஸ்பரம் ராம லக்ஷ்மணர் பரிமாறிக்கொண்டனர். அன்று இரவு கழிந்தது. அடுத்த தினம் அவர்கள் ஓடத்தில் ஏறி கங்கையை கடந்து அதனுடைய வடக்கு கரையை அடைந்தார்கள்.
அங்கிருந்து பார்த்த போதே விசாலை என்கின்ற நகரம் அவர்கள் கண்களுக்கு தெரிந்தது. அது பற்றிய விவரங்களை ராம லக்ஷ்மணர்கள் விஸ்வாமித்திரரிடம் கேட்க அவர் முன்பு நடந்த நிகழ்ச்சிகளை சொல்கிறேன் என்று கூறி ஒரு பழைய வரலாற்றை எடுத்து சொல்லத் தொடங்கினார். வால்மீகி ராமாயணத்தில் இவ்வளவு விவரமாக வருகிற விஸ்வாமித்திரரின் மூதாதையர் பற்றிய நிகழ்ச்சிகளும் கங்கை நதியின் வரலாறும் கம்பராமாயணத்திலும் துளசிதாசரின் ராமாயணத்திலும் விவரிக்கப்படவில்லை. வால்மீகி ராமாயணத்திலோ இவை மிகவும் விஸ்தாரமாக சொல்லப்பட்டிருக்கின்றன. இந்திரன் தொடர்புடைய நிகழ்ச்சி ஒன்று நடந்த இடம் இது. அதற்கு முன்னால் கிருத யுகத்தில் நடந்த நிகழ்ச்சிகளை சொல்லி அதன் பின்னர் இந்திரன் சம்பந்தப்பட்ட ஒரு வரலாற்றையும் சொல்கிறேன், கவனமாக கேட்பாயாக என்ற முன்னுரையுடன் விஸ்வாமித்திரர் விசாலை நகரம் பற்றிய விவரம் அறிய விரும்பிய ராமருக்கு பதில் சொல்லத் தொடங்கினார். காசியபருக்கு இரண்டு மனைவிகள். திதி என்ற மனைவியின் புதல்வர்கள் பெரும் பலவான்கள். அதிதி என்ற மனைவியின் மகன்கள் சிறப்பு வாய்ந்தவர்கள். தருமத்தின்படி நடப்பவர்கள். கவலை, நோய், மரணம் ஆகியவற்றுக்கெல்லாம் அப்பாற்பட்ட நிலையை எய்த விரும்பிய அவர்கள் அனைவரும் நீண்ட ஆலோசனைக்கு பிறகு பாற்கடலை கடைந்து அதிலிருந்து கிடைக்கக்கூடிய அமிர்தத்தை பருகுவது என்ற முடிவுக்கு வந்தார்கள். மந்திரமலையை மத்தாக பயன்படுத்தி வாசுகி என்ற பெயருடைய பாம்புகளின் அரசனை அந்த மத்தை சுழல்கின்ற கயிறாக இயக்கி நெடுங்காலம் இவர்களால் பாற்கடல் கடையப்பட்ட போது மூவுலகையும் அழித்து விடக்கூடிய அக்னி போன்ற ஹாலஹலம் என்ற பெயருடைய கொடிய விஷம் வெளிப்பட்டது. திதியின் புதல்வர்களும் அதிதியின் புதல்வர்களும் பெரும் கலக்கமுற்றார்கள். அந்த விஷத்தின் வாடையின் கொடூரத்தை கூட சகிக்க முடியாதவர்களாக நடுநடுங்கி போன அவர்கள் தன்னை சரணடைந்தவர்களை காப்பாற்றுகின்ற பரமசிவனை தஞ்சம் என அடைந்தார்கள். போற்றுதலுக்கும் புகழுக்கும் உரியவரும் நன்மைகளை அளிப்பவருமாகிய பரமசிவனை வணங்கி நின்று காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று அவர்கள் மிகவும் பணிவுடன் வேண்டிக் கொண்டார்கள். இப்படி தேவர்கள் அனைவரும் பரமசிவனை வேண்டிக் கொண்டிருக்கும் போதே அங்கே மகாவிஷ்ணு சங்கு சக்கரம் ஏந்தியவர்களாக காட்சியளித்தார். தேவர்களின் வேண்டுகோளை கேட்ட அவர் சூலத்தை கையில் ஏந்தி நின்ற சிவபெருமானை பார்த்து, தேவர்களுள் மேம்பட்டவரே, நீங்கள்தான் முதலில் தோன்றியவர், முதல் மரியாதைக்குரியவரும் நீங்களே. ஆகையால் இங்கே முதலில் வெளியாகிய கொடிய விஷத்தை உங்களுக்கு தரப்படுகிற முதல் மரியாதையாக ஏற்று அதை நீங்கள் உங்களுடையதாக்கிக் கொள்ள வேண்டும். எதையும் செய்ய வல்ல நீங்கள் தேவர்களின் இந்த வேண்டுகோளுக்கு இசைய வேண்டும் என்று கூறிவிட்டு அகன்றார். தன்னை அண்டியவர்களின் குறைகளையெல்லாம் தீர்த்து வைக்கின்ற தெய்வமாகிய சிவபெருமான் தேவர்களின் துன்பத்தை விலக்க முடிவு செய்து ஆலஹலம் என்ற அந்த பயங்கரமான விஷத்தை அப்படியே உள்ளங்கையில் அடக்குகிற அளவுடையதாக செய்து அதை உட்கொண்டு விட்டார். எல்லா உலகங்களும் நன்மை புரிவதற்காக ஒரு விளையாட்டு போல் அந்த கொடிய ஆலஹல விஷத்தை விழுங்கிவிட்ட சிவபெருமான் அதை தன் கழுத்திலேயே தங்கிவிடுமாறு செய்ய மெய்சிலிர்த்து போன தேவர்கள் அசுரர்கள் எல்லோரும் அவரை வணங்கிவிட்டு மீண்டும் மந்திரமலையை கொண்டு பாற்கடலை கடையத் தொடங்கினார்கள். கடைந்த வேகத்தில் மந்தரமலை பாதாள உலகத்தில் அமிழ்ந்து விட்டது. தேவர்களும் அசுரர்களும் என்ன செய்வதென்று அறியாமல் மகாவிஷ்ணுவை வேண்டினார்கள். படைக்கப்பட்டவை அனைத்துக்கும் நீங்கள் ஒருவரே கதி. எங்களை காப்பாற்றுங்கள். எப்படியாவது இந்த மந்தரமலையை மேலே ஏற்றுங்கள் என்று அவர்கள் கேட்டுக் கொண்டார்கள். தேவர்களின் வேண்டுகோளுக்கு மனமிரங்கி மகாவிஷ்ணு ஆமை உருவத்தை எடுத்து பாதாள உலகத்தில் நின்று மந்தரமலையை தன் முதுகின் மேல் தூக்கி மேலே எழுப்பினார். அதன் பின்னர் அவரும் உதவ மந்தரமலை மேலும் கடையப்பட்டது. பலகாலம் கடந்த பின்னர் ஆயுர்வேதத்தின் ஸ்தாபகரான தன்வந்திரி முதலில் வெளியே வந்தார். பாரிஜாலம் என்னும் மரம், ஐராவதம் என்னும் யானை, அப்சர கன்னிகள் ஆகியோர் வெளியே வந்தார்கள். இதன் பின்னர் வருண பகவானுடைய பெண்ணான வாருணி என்பவள் அங்கிருந்து தோன்றி தன்னை ஏற்குமாறு ஒரு விண்ணப்பத்தை முன்வைக்க அதை திதியின் மகன்கள் மறுக்க அதிதியின் மகன்கள் ஏற்றார்கள். சுரை என்ற ஒரு பெயரும் கொண்ட அந்த பெண்ணை ஏற்க மறுத்த திதியின் புதல்வர்கள் அசுரர்கள் என்று வழங்கப்பட்டார்கள். அவளை ஏற்ற காரணத்தினால் அதிதியின் மகன்கள் சுரர்கள் என்று வர்ணிக்கப்படலாயினர். உச்சைஸ்ரவஸ் என்ற குதிரை தோன்றி இந்திரனுக்கு அளிக்கப்பட்டது. கௌஸ்துபம் என்ற மிகச்சிறந்த ரத்தினம் தோன்ற அது மகாவிஷ்ணுவுக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. சந்திரனுண்டாக உடனே அது மகாதேவனுக்கு ஏற்றது என்று அவரிடம் ஒப்புவிக்கப்பட்டது. ஆயுர்வேதமே உருவென தோன்றிய தன்வந்திரி உலக நன்மைக்காக பொதுவானவராக வைக்கப்பட்டார். பாற்கடல் மேலும் கடையப்பட்ட போது உருக்கிய தங்கத்தால் ஆனவளோ என்ற தோற்றத்தை உண்டாக்கக்கூடிய மகாலட்சுமி தாமரை மலரை கையில் ஏந்தியபடி தோன்றி மகாவிஷ்ணுவின் மார்பை அடைந்தாள். அதன் பின்னர் எதற்காக பாற்கடல் கடையப்பட்டதோ அந்த அமிர்தம் கிளம்பி மேலே வந்தது. அதை தாங்களே பெற்றுவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் சுரர்களும் அசுரர்களும் அதிதியின் மகன்களும் திதியின் மகன்களும் பெரும் யுத்தத்தில் இறங்க அதன் காரணமாக பேரழிவு விளைந்துவிட மகாவிஷ்ணு வியக்கத்தக்க ஒரு பெண் உருவத்தை ஏற்றுக்கொண்டு அமிர்தத்தை கைப்பற்றினார். அழிவற்றவரான அவரை எதிர்த்து போரிட்ட அசுரர்கள் அழிந்தார்கள். அந்த யுத்தத்தில் திதியின் மகன்களான அசுரர்கள் பெரிய அளவில் மாண்டார்கள். இப்படி தேவர்கள் மாபெரும் வெற்றியை கண்ட பிறகு தேவேந்திரன் ரிஷிகளாலும் மற்றவர்களாலும் சூழப்பட்டவராக உலகங்களை ஆண்டு வந்தார். விஸ்வாமித்திரர் மேலும் தொடர்ந்தார். ராமா, மேலும் கேட்பாயாக. தன்னுடைய புதல்வர்கள் கொல்லப்பட்டதால் பெரும் வருத்தமுற்ற திதி இந்திரனையே கொல்லக்கூடிய மகன் ஒருவன் தனக்கு பிறக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை தன்னுடைய கணவரும் மரீசியின் மகனுமாகிய காசியபர் முன் வைத்தாள். விரதங்களிலிருந்து விலகாமல் தூய்மையுடன் நீண்ட காலம் தவம் செய்தால் அப்படிப்பட்ட மகன் அவளுக்கு பிறப்பார் என்று அவர் வாழ்த்தினார். திதியின் தவம் ஆரம்பமாகியது. தன்னை கொல்லும் மகன் வேண்டுமென்ற நிச்சயத்துடன் தவத்தை மேற்கொண்ட திதிக்கு எல்லாவிதமான பணிவிடைகளும் இந்திரன் செய்யத் தொடங்கினார். அவருடைய பணிவிடைகளால் திதியின் மனம் இலகியது. தவத்தினால் சோர்வுற்ற அவள் உறக்கத்தினால் கவரப்பட்டவளாக தரையில் சாய அவளுடைய தலைமுடி அவளுடைய காலில் பட்டது. தலைமுடி காலில் படுவது அசுத்தம் என்பதால் அவள் விரதத்திலிருந்து விலகியவள் ஆனாள். இப்படிப்பட்ட ஒரு நேரத்துக்காக காத்து கொண்டிருந்த இந்திரன் அப்போது அவளுடைய கர்ப்பத்தை தன்னுடைய வஜ்ராயுதத்தினால் 7 துண்டுகளாக சிதைத்தாள். அவளை தடுக்க முயன்ற திதி தேவியை பார்த்து இந்திரன், கால்களின் மீது தலைமுடி படுகிற நிலையில் நீங்கள் உறக்கமுற்றதால் இங்கே அசுத்தம் விளைந்தது. அந்த உங்களுடைய தவறை பயன்படுத்தி நான் என்னுடைய காரியத்தை செய்து கொண்டேன். என்னை கொல்லும் மகன் வேண்டும் என்று நீங்கள் விரும்பியதால் நான் இவ்வாறு செய்ய நேர்ந்தது. என்னை மன்னியுங்கள் என்று கோரினார். இதை கேட்டு மனம் நொந்து போன திதி விரதத்திலிருந்து விலகிய தன்னுடைய தவறை ஒப்புக்கொண்டு இந்திரனால் 7 துண்டுகளாக சிதைக்கப்பட்ட கர்ப்பம் 7 மகன்களாக உருவெடுத்து தேவ உலகங்களில் சஞ்சரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாள். இந்திரனும் அதற்கு இசைந்தார். திதியின் புதல்வர்களாக 7 மருத்துக்கள் தேவ உலகில் சஞ்சரிக்க தொடங்கினார்கள். இந்த வரலாற்றை கூறிய விஸ்வாமித்ரர், ராமா, திதி தவம் செய்து கொண்டிருந்த இடம் இதுதான். இந்திரன் அவளுக்கு பணிவிடை செய்ய தொடங்கிய இடமும் இதுதான். விசாலன் என்ற பெயருடன் பெரும் புகழுடன் விளங்கிய ஒரு மன்னன் இங்கே விசாலை நகரை நிர்மாணித்தார். அவருடைய வம்சத்தில் வந்த சுமதி என்பவர் இப்போது விஷாலை நகரத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார். இவ்வாறு கூறிய விஸ்வாமித்ரர் அன்று இரவை அங்கேயே கழித்துவிட்டு அடுத்த தினம் மிதிலைக்கு சென்று ஜனக மகாராஜரை காணலாம் என்று கூற அவர்கள் எல்லோரும் அங்கேயே தங்கினார்கள். விஸ்வாமித்ர முனிவர் தன்னுடைய நகரத்தின் எல்லைக்கு வந்திருக்கிறார் என்பதை கேள்வியுற்ற சுமதி என்கின்ற மன்னர் புரோகிதர்களுடன் பரிவாரங்களுடன் அவர் தங்கியிருந்த இடத்துக்கு வந்து அவருக்கு மரியாதைகளை செய்தார். தசரத மன்னனின் புதல்வர்கள் என்றும் தன்னுடைய யாகத்தை காப்பாற்றியவர்கள் என்றும் ராம லக்ஷ்மணர்களை சுமதி மன்னனுக்கு விஸ்வாமித்ரர் அறிமுகம் செய்து வைத்தார். அதிதிகளாக வந்த தங்களுக்கு சுமதி மன்னன் செய்த மரியாதைகளை ஏற்றுக்கொண்ட ராமர் லக்ஷ்மணர்கள் விஸ்வாமித்ரருடன் அன்று இரவை அங்கேயே கழித்துவிட்டு அடுத்த தினம் மிதிலை நகருக்கு புறப்பட்டனர். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.